Hi friends, welcomes to T K kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, காட்டு நெல்லிக்காய் அப்படின்னா பெரிய நெல்லிக்காய்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுல வந்து எப்படி ஜூஸ் போறதுன்னு தான் பார்க்க போறோம். பொதுவாக வந்து அதுல ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல ஒரு துவர்ப்பு தன்மை, அதுக்கப்புறமா தான் இனிப்பு தன்மை வரும். அந்த துவர்ப்பு தன்மையை வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. அதை எப்படி பேலன்ஸ் பண்ணி சூப்பரா வந்து ஒரு ஜூஸ் போறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். வாங்க இப்ப எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
ஒரு மூணு நெல்லிக்காய் தாங்க நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு நம்ம அந்த கொட்டை வந்து நமக்கு தேவையில்லை, சதப்பகுதியை மட்டும் நல்லா கத்தி வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நெல்லிக்காவுடைய பெனிஃபிட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நல்லா முடி வளரும், ப்ளஸ் வந்து சருமமே வந்து நல்லா பொலிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இது நம்ம புராண கதைகளில் இப்போ அதியமான் வந்து அவ்வைக்கு கொடுத்த நெல்லிக்கனி இது சாப்பிட்டா வந்து ரொம்ப நாளுக்கு நோய் வராது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் நமக்கு தெரியும். அதனால வந்து எப்படியாவது வந்து இதை டெய்லி ரொட்டீன்ஸாக வந்து எப்படியாவது இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஜூஸ் போட உங்களுக்கு டைம் இல்லைன்னா ஒரே ஒரு பீஸ் வந்து வாட்டர் பாட்டிலில் போட்டு நீங்கள் அந்த தண்ணியை குடிச்சிங்கன்னா கூட ஓரளவுக்கு நம்ம உடம்புக்கு வரும். ஜூஸ் போடுறதுமே வந்து ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது, ஈஸியாக தான் இருக்கும். இந்த மாதிரி வந்து எல்லாத்தையும் கொட்டை இல்லாமல் எடுத்து வச்சுட்டு இதை அதில் வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலாம் நம்ம வந்து இப்போ பச்சையாகவே சேர்க்கறதால அதனுடைய கசப்பு தன்மை வரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. உண்மையாகவே வந்து அந்த ஃப்ளேவரே தெரியாம தான் இருக்கும். நம்ம குடிக்கும்போது டேஸ்ட் வந்து அந்த அளவுக்குலாம் இருக்காது. நெக்ஸ்ட் வந்து ஒரு இஞ்சி துண்டு வந்து தோல் நீக்கிட்டு போட்டுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு இஞ்சி பிடிக்கலன்னா அதை வேணா ஆப்ஷன்ல வச்சுக்கோங்க, ஆனாலும் அது போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றாம மிக்சி ஜாரில் நல்லா அடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து இதை வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். இது இவ்வளோ கான்சன்ட்ரேட்டடாக குடிக்கக்கூடாது, நிறைய தண்ணி ஆட் பண்ணி தான் குடிக்கணும். இப்போ இந்த சக்கை இருக்கு இல்லைங்களா, அது நமக்கு தேவையில்லை, ஓரமாக எடுத்துடலாம் நல்லா புழிஞ்சிட்டு. இதுக்கப்புறமா வந்து ஒரு ஆஃப் சைஸ் அளவுக்கு லெமன் எடுத்துக்கோங்க. லெமனில் இருக்க அந்த சீட்ஸ்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து ஒரு எந்த டம்ளரில் குடிக்க போறீங்களோ அதில் புழிஞ்சிக்கோங்க. லெமன் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அந்த துவர்ப்பு தன்மையும் பேலன்ஸ் பண்ணி நமக்கு நல்லா டேஸ்டாக இருக்கும், குடிக்க தெகுட்டாத இருக்கும். அதனால லெமன் ஒரு ஆஃப் லெமன் சேர்த்துக்கோங்க போதும். இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சிருக்க நெல்லிக்காய் ஜூஸ் வந்து ஒரு கால் டம்ளருக்கும் குறைவாக சேர்த்துக்கோங்க, அதுவே போதும். மிச்ச பேலன்ஸ் எல்லாமே தண்ணி தாங்க. நம்ம நார்மலாக ரூம் டெம்பரேச்சர் தண்ணி தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா லூக் வார்ம் வாட்டர், அதாவது ஒரு பத்து செகண்ட் சூடு பண்ண தண்ணியை வந்து ஊற்றிக்கோங்க. இதை அப்படியேவும் குடிக்கலாம். இனிப்பு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு டேபிள் ஸ்பூன்ல இருந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் சேர்த்து நல்லா கலந்து குடிச்சுக்கோங்க. அது இனிப்பை பேலன்ஸ் பண்ணி சூப்பரான ஒரு டேஸ்ட் கொடுக்கும்.
தேன் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை குடிக்கும் போதே ஒரு மாதிரி நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். இனிப்பு வேண்டான்னு நினைக்கிறவங்க ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அப்படியே குடிக்கலாம். ஒஸ்டாலாம் இருக்காது, குடிக்கிறதுக்கு நல்லா தான் இருக்கும். இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.